ஜெய் ஸ்ரீராம். குட்டி ஸ்லோகம் பெரிய சம்மானம். இந்த சீரீஸ்ல இப்ப நம்ம சேவிக்க போறது ஹனுமார் மேல மிகவும் சக்தி வாய்ந்த எளிமையான ஒரு ஸ்லோகம். எல்லாரும் சேவிக்கலாமா? வாங்கோ. ஜெய் ஸ்ரீராம். எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை அடினோட சேர்ந்து சேவிக்கணும்னு பிரார்த்திக்கின்றேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் இல்லைன்னா பின்டு கமெண்ட்ஸ்ல இந்த ஸ்லோகத்தை எல்லாரும் பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. திரும்பி சேவிக்கலாம் இந்த ஸ்லோகத்தை. அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் குமாரம் பிரம்மச்சாரிணம் துஷ்டகிரக விநாசாய ஹனுமந்தம் உபாஸ்மஹே. இப்ப இந்த ஸ்லோகத்தோட மீனிங் என்னன்னு நம்ம சேவிக்கலாம். அஞ்சனா கர்ப்ப சம்பூதம் அப்படின்னா என்ன அர்த்தம்? அஞ்சனா தேவியோட கர்ப்பத்திலேந்து பிறந்த ஒரு அழகான குமாரர் அவர் அப்படின்னு அர்த்தம். குமாரம் பிரம்மச்சாரிணம், அவர் தான் இருக்கிறதுலயே வந்து ஃபர்ஸ்ட் பிரம்மச்சாரி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இப்ப வரைக்கும் பிரம்மச்சாரி விரதத்தை மேற்கொண்டவர்கள்ல ரொம்ப குறைஞ்ச பேர்ல இவர் தான் ஃபர்ஸ்ட் முதன்மையானவர். அடுத்தது குமாரம். குமாரம்னா பாய், யங் சாப் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது துஷ்ட கிரக விநாசாய அப்படின்னா நம்மளோட ஜாதகத்திலேயோ நம்மளோட பிறந்த டைம் பொறுத்தோ நமக்கு சம்டைம்ஸ் வந்து சில கிரகங்கள்லாம் அன்ஃபேவரபிளா மெலிஃபிக் எஃபெக்ட்ஸோட இருக்கலாம். அது சனி பகவானா இருக்கலாம், செவ்வாய் பகவானா இருக்கலாம், புதன் பகவானா இருக்கலாம், சூரியனா இருக்கலாம், சந்திர பகவானா இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம், ராகு கேதுவா இருக்கலாம். ஆனா இவர் வந்து மனசு வச்சார்னா, யாரு நம்ம ஹீரோ ஹனுமார் வந்து மனசு வச்சார்னா எந்த ஒரு கிரகமும் அவளோட பக்தருக்கு அவரோட பக்தருக்கு தீங்கு விளைவிக்காது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட முழுசான ஒரு அர்த்தம். முக்கியமா ஹனுமாரை வந்து சேவிக்கிறவாளுக்கு நவகிரகத்தினால எந்த ஒரு கஷ்டமும் வராது அப்படிங்கிறது தான் உண்மை. அதை விட ரொம்ப முக்கியமானது, அப்படியே துக்கங்களோ துயரங்களோ கஷ்டங்களோ வந்தாலும் அதை சமாளிக்கிற சக்தி ஹனுமார் நமக்கு கண்டிப்பா தருவார். சந்தோஷம் துக்கம், சந்தோஷம் துக்கம் அப்படிங்கிறது மாறி மாறி வரக்கூடிய ஒரு விஷயத்துல தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். அதனால நமக்கு சந்தோஷம் வரும்போது பணிவும், நம்மளுக்கு கஷ்டகாலம் வரும்போது என் அப்பவும் பணிவு இருக்கணும். முக்கியமாக பெருமாள் மேலே நம்பிக்கையும் பக்தியும் இருக்கணும், சரணாகதியோட மனசுல இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து நம்மளால நம்மளோட கஷ்டத்திலேருந்து கூட நம்ம வந்து வெளியில வர முடியும் ஈஸியா. ஜெய் ஸ்ரீராம்.